பயம், மரண பயம், இருளில் வரக்கூடிய பயம். இந்த பயத்தை யாராவது பார்த்திருக்கிறீர்களா? அது உங்களுக்கு எப்படி தெரியும்? அது எங்கே இருக்கிறது? எங்கிருந்து வந்தது? அது உங்கள் மனதில்தான் இருக்கிறது. உங்கள் மனதில்தான் ஒளிந்து கொண்டிருக்கிறது பயம். இந்த பயத்தினால்தான் பேய் இருப்பதாக சொன்னார்கள், பூதம் இருப்பதாக சொன்னார்கள், இறைவன் இருப்பதாக சொன்னார்கள், கடவுள் இருப்பதாக சொன்னார்கள். மின்னலை பார்த்து பயந்தார்கள், இடியை பார்த்து பயந்தார்கள், வெள்ளத்தை பார்த்து பயந்தார்கள், நெருப்பை பார்த்து பயந்தார்கள், பூகம்பத்தை பார்த்து பயந்தார்கள். எல்லாவற்றையும் பார்த்து பயந்த மனிதன்தான் மற்ற எல்லாவற்றையுமே உருவாக்கினான். புழு, பல்லிலே புழு எப்படி வந்தது? இறைவன் தந்ததா? இவ்வளவு கடுமையான கடினமான பல்லிலே புழு வந்தது என்றால் எப்படி? கொஞ்சம் சிந்தித்தால் அது புரியும். வயிற்றிலே புழு இருக்கிறது, மலத்திலே புழு இருக்கிறது, எப்படி வந்தது? உன் உடலிலே எல்லாமே இருக்கிறது, நீ கடவுள் இருப்பதாக நம்புகிறாய், இருந்தாலும் உன்னையும் கடந்து இவைகள் எல்லாம் உன்னுடைய வயிற்றில் வருகிறது என்றால் என்ன காரணம்? அது நீ நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைதான். அது மூட நம்பிக்கை. ஃப்ளூ காய்ச்சல் வருகிறது, அம்மை நோய் வந்தது, இன்னும் பலவிதமான நோய் கிருமிகள் வந்து பலர் உயிரிழந்தனர். கொரோனா நோயினால் லட்சக்கணக்கானோர் உலகத்தில் இறந்தனர். காற்றில் வந்த கிருமிதான், கண்ணுக்கு தெரியாத கிருமிதான். அப்படியென்றால் என்ன அர்த்தம்? இவையெல்லாம் இயற்கையாகவே தானாகவே தோன்றியதுதான். எப்படி அந்த பரிணாம வளர்ச்சி கொள்கை நம்பப்படுகிறதோ, எப்படி பெருவெடிப்பு கொள்கை நம்பப்படுகிறதோ, கருந்துளை இருப்பதாக நம்பப்படுகிறதோ, பெருவெளியில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நட்சத்திரமாக இருக்கட்டும், அல்லது கிரகங்களாக இருக்கட்டும், அணுக்களாக இருக்கட்டும், அணுத்துகள்களாக இருக்கட்டும், மின் அணுவாக இருக்கட்டும், எல்லாமே இயற்கையிலே இருப்பதுதான். மனிதன் கற்பித்தான், பொய்களை கற்பித்தான், பயத்தை உருவாக்கினான். அதனால்தான் இன்றளவும் எல்லோரும் அதை வைத்துக்கொண்டு தன் பிழைப்பை நடத்துகிறார்கள். கல்லிலே தெய்வம் இருப்பதாக சொல்லி அதற்காக பூசை புனக்காரங்களை செய்து கும்பாபிஷேகமெல்லாம் செய்து பணத்தை மக்களிடம் வசூலித்து அவர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இவர்கள் மடமையில் வாழ்கின்றனர், அறியாமையினால் வாழ்கின்றனர். என்ன செய்வது? இவர்களெல்லாம் எத்தனை பெரியார் வந்தாலும் சரி, எத்தனை அறிவாளிகள் வந்தாலும், எத்தனை அறிஞர்கள் வந்தாலும், இவர்களிடம் இருந்த பயத்தை எவன் ஒருவன் போக்குகின்றானோ அவன் ஞானியாகிறான். அவர் எவரெல்லாம் ஞானியாக இருக்கிறார்களோ அவர்களை இவையெல்லாம் கடந்து சென்றவர்கள் என்றுதான் பொருள். எனவே நீ நம்புகிறாயோ அல்லது நம்பாமல் போகிறாயோ, எதெல்லாம் இருக்கிறதோ அது இருக்கத்தான் செய்யும். அந்த பயம் உன் மனதில் இருக்கிறது. நீ பயத்தை நீக்கிவிட்டால் நீ ஞானியாகி விடுவாய். சற்று சிந்தித்து நீனே முடிவெடுத்துக்கொள். நான் தெளிந்து விட்டேன்.